எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்திருந்த வீடியோ. விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன வகையான கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் மாவு எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் கடைகளில் வாங்குகிற அந்த பேக்கெட் மாவு யூஸ் பண்ண மாட்டேன். வீட்டிலையே மாவு ரெடி பண்ணி அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் நாள் நைட்டே பச்சரிசி மாவு ஒரு காப்படி அளவுக்கு ஊற வச்சுருந்தேன். மறுநாள் காலையில் அதை தண்ணியை இருத்துட்டு ஈர துணியில் வீட்டிலேயே நிழல் காய்ச்சலில் காய வச்சுக்கலாம். அரிசி காயிற கேப்பில் வெல்லத்தையும் நுணுக்கி வச்சுக்கிட்டேன். தேங்காவும் துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ காய வச்சுருந்த ஈர அரிசி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நெய்ஸாக அரைச்சி எடுத்து இந்த அளவுக்கு வந்திருக்கும். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுட்டு லைட்டாக காய வச்சதுக்கப்புறமா சலிச்சு எடுத்துக்கணும். இது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான், பட் ஆனால் சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாவை பேசிக்காக வச்சு 3 வகையான கொழுக்கட்டை பண்ண போகிறேன். தேங்காய் பூரணம் ஒன்று, நட்ஸு பூரணம் ஒன்று, இன்னொன்று வந்து உப்பு கொழுக்கட்டை. ஃபஸ்ட்டு தேங்காய் பூரணத்துக்கு வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இன்னொரு கடாயில் வந்து நட்ஸு பூரணத்துக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நிலக்கடலை பருப்பை லைட்டாக வறுத்து சேர்த்துருக்கேன். அடுத்து முந்திரி திராட்சையை வறுத்து சேர்த்துருந்தேன். அடுத்து பாதாம், அடுத்து வந்து பொட்டுக்கடலை, அதோடய 2 ஏலக்காய் வாசனைக்காண்டி சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கை அளவு தேங்காய் அதையுமே நல்லா வறுத்து சேர்த்துருக்கேன். ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பூரணத்துக்கு நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தையும் வடிகட்டி சேர்த்துட்டு வெல்லத்தோட தேங்காய் துருவலையும் கலந்து இந்த மாதிரி ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அதை சைடில் ஆற வச்சுக்கிட்டேன். நட்ஸ் ஸ்டஃபிங்க்கு வந்து எல்லா நட்ஸையும் சேர்த்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இனிப்பு தேவையான அளவு வெல்லமும் தேங்காய் துருவலையும் சேர்த்து அதையுமே நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நட்ஸ் பூரணம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. நட்ஸு பூரணம் மீதம் இருக்கிறதை மட்டும் லட்டு மாதிரி பிடிச்சிக்கிட்டேன். என்கிட்ட கொழுக்கட்டை அச்சு 2 விதமாக இருந்துச்சு. இதுலேயும் ட்ரை பண்ணுவோம், இல்லை இலையிலையுமே ட்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுலேயுமே எண்ணெயை தடவி வச்சுக்கிட்டேன். சுடுதண்ணியை சைடில் ஹீட் பண்ணிக்கிட்டேன். நம்ம ரெடி பண்ணியிருந்த மாவில் வந்து சுடுதண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இதுலேயே சாஃப்டாகிடும் மாவு. ஒரு 2 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்து நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நட்ஸு கொழுக்கட்டை செய்யலாம்னு சொல்லிட்டு அதுதான் உள்ள ஸ்டஃபிங் வச்சுக்கிட்டு இருக்கேன். நார்மலாக கொழுக்கட்டை அச்சில் மாவை வைக்கிற மாதிரி வச்சு உள்ளே மட்டும் நட்ஸு வந்து ஸ்டஃபிங் வச்சுருந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான ஷேப்பில் கிடச்சிருந்துச்சு. இதே மாதிரியே ஒரு 2-3 அச்சு ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமே இன்னொரு அச்சில் உள்ளதில் தேங்காய் பூரணம் வச்சு ரெடி பண்ணியிருந்தேன். விநாயகர் சதுர்த்தி மொதல் நாளே வந்துருச்சு. மறுநாள் மதியானம் 3 மணியோட முடியுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 1 மணிக்கே நம்ம கும்பிட்டுறணும்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். காலையில் ஒரு 10 மணி அப்படின்றப்ப வந்து நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு மாவை ரெடி பண்ணியிருந்தேன். கரெக்டாக எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு 1 மணி ஆயிடுச்சு. சைடில் இட்லி பாத்திரத்தையுமே ஹீட் பண்ணிக்கிட்டேன். 5-6 கொழுக்கட்டை ரெடி ஆனதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 5-6 கொழுக்கட்டை ரெடி ஆனதுக்கப்புறமா இப்படியே வச்சு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்பவே சூப்பரான சாஃப்டாக கிடச்சிருந்தது. ஒரு வருஷம் மட்டும் பேக்கெட் மாவு யூஸ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே ஹார்டாக இருந்துச்சு, சாப்பிடவே முடியலை. அதனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணேன்னு எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க.
அது கூடவே கொஞ்சமாக கருப்பு சுண்டலையுமே வேக வச்சு தாளித்து வச்சுக்கிட்டேன். கடைசியாக உப்பு கொழுக்கட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக மாவில் உப்பு போட்டு சுடுதண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சி இந்த மாதிரி பால் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கிட்டேன். அது வெந்ததுக்கப்புறமா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, காரத்துக்கு வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து நம்ம வேக வச்சுருந்தா உருண்டைகளையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஃபைனலாக தேங்காய் துருவி போட்டுட்டு இறக்கணும்னா சூப்பரான உப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். 3 கொழுக்கட்டையுமே இப்போ ரெடி பண்ணியாச்சு. அடுப்பு வேலையை முடிச்சுட்டு நான் சாமி ரூமுக்கு போயிருந்தேன். சாமிக்கு வந்து எதுவுமே பண்ணாமல் இருந்துச்சு. அதனால் பிள்ளையாருக்கு மட்டும் அபிஷேகம் மாதிரி லைட்டாக பண்ணிவிட்டு பட்டு கரையில் ஒரு துண்டு மாதிரி இருக்கும், அதை வந்து கட் பண்ணி அவருக்கு கட்டி விட்டுட்டேன். பூவெல்லாம் போட்டுட்டு அலங்காரம் பண்ணியாச்சு. செஞ்சு வச்ச எல்லாத்தையுமே பிள்ளையாருக்கு படைச்சிட்டு சூப்பராக சாமியும் கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.